ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்பில் தக்காளி சட்னி எவ்வளோ குயிக்காக ஈஸியாக ரெண்டே நிமிஷத்தில் செய்யறதுன்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு தேவையானது சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு இல்லாட்டி மூணு பல் பூண்டு. இப்போ வரமிளகாய் நம்ம வந்துட்டு நாலு மிளகாய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இப்போ வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு மிளகாவை வந்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்துட்டு வ வதக்கிக்கலாம். நல்லா வறுத்துட்டிங்கன்னா மொறு மொறுன்ட்டு காரமுமே நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம பூண்டையும் சேர்த்துடலாம். பூண்டை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றொன்னா சேர்த்து வதக்குறப்ப நல்லா ஒரு டேஸ்டாக இருக்கும். அதனால தான் நம்ம ஒன்று ஒன்றா மொத்தமாக போட்டு வதக்காமல் ஒன்று ஒன்றா நம்ம வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்குனீங்கன்னா தான் ஒவ்வொன்றும் வதக்குறப்ப தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா இது வந்துட்டு செவக்க வதக்குனதுக்கப்புறம் நம்ம அந்த ரெண்டு தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தக்காளி வந்துட்டு நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. தக்காளியை வந்துட்டு நல்லா மேஷாக வதக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா வந்துட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஆற வச்சு இது பண்ணிங்கன்னா சூடோட வந்துட்டு நம்ம மிக்சியில் போடுறப்ப அது வந்துட்டு தெரிச்சிரும். அதனால கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சியில் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டாச்சு. இதோட உப்பு நம்ம சேர்த்துக்கிறலாம். நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இதை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு அப்படியே வதக்குனதுனால அப்படியே தான் நம்ம இட்லிக்கு தொட்டுக்கிற போகிறோம். நல்ல ஒரு டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.